ஜெய் ஸ்ரீராம். மகாசக்தி யோகம் என்றால் என்ன? மகாசக்தி யோகம்ங்கிறது எப்படி இருக்கும்? இந்த பேர்லயே எல்லாமே புரிஞ்சிருது. மகானா என்ன? ஹை. மகானா பெருசு, ஹை. சக்தினா என்ன? பவர். ஹை பவர் யோகம். அது என்னப்பா ஹை பவர் யோகம் அப்படின்னா, ஒன்று, அதிகாரமிக்க பதவிகளில் உள்ளவர்கள் தொடர்பில் இருப்பார்கள். கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? இவர் சொன்னா கேட்பாரப்பா, அந்த பெரிய தொழிலதிபர், மினிஸ்டர், அந்த அவரு எல்லாம் இவர் கைக்குள்ள அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒன்று, நம்பர் 1, அதிகாரமிக்க பதவிகளில் உள்ளவர்களினுடைய தொடர்பு ஏற்படுதல். அதிகாரமிக்க பதவிகளில் தாங்களே அமர்ந்து அந்த பதவியை அலங்கரிப்பவர்கள். அது என்ன பதவியை அலங்கரிக்கிறது? அது என்ன அலங்கரிக்கிறது அப்படின்னா, தான் செய்யக்கூடிய செயல்களை மற்றவர்கள் பாராட்டும் வகையில் நீட்டா அவரு வேலை செஞ்சார்னா அப்படித்தான் நீட்டா இருக்கும், நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு 4 பேரால புகழப்படணும். இவன் இருக்கானே, இவனுக்கு ஏதாவது ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க சாமி, பூரா பொய்யா பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இவரா பிரமாதம் அருமையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மகாசக்தி யோகம் இருக்கும். கட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கட்டம் சிம்பிள். சந்திரனுக்கு 12 சனி ராகு. சந்திரனுக்கு 12 சனியும் ராகுவும் இருக்கணும். சரி, ரைட். அவரை தனித்த குரு, தனித்த சுக்கிரன், தனித்த புதன் பார்வை செய்ய வேண்டும். அல்லது 3 பேரும் சேர்ந்து கூட பார்க்கலாம். சுக்கிரன், புதன், குரு, இந்த மூவரும் சேர்ந்து பார்க்கலாம். சேர்ந்து பார்த்து லக்னாதிபதியோடு தொடர்பு பெற வேண்டும். நாடாளும் யோகம்னு சொல்றாங்களா இல்லையா? அதெல்லாம் இதுதான். எனக்கு தெரிஞ்சுங்க, அவர் எனக்கெல்லாம் உண்மையை சொல்றேன் நான், அவர் அப்படி சொல்லக்கூடாது, சொல்லுங்க, இல்லாட்டி சொல்லாட்டி விடுங்க. இல்லைங்க, அவர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய பதவிக்கு போயிட்டாருங்க அப்படிலாம் சொல்லுவாங்களா இல்லையா? அதான் மகாசக்தி யோகம். இந்த மகாசக்தி யோகம் திடீர்னு வேலை செய்யும். நேற்று வரைக்கும் என் கூட உட்காந்து டீ சாப்பிட்டு இருந்தாருங்க, அவர் டீக்கு நான் தான் காசு கொடுத்தேங்க. சரி, ரைட்டு. இன்னைக்கு மிகப்பெரிய பதவிக்கு போயிட்டாருங்க, எப்படின்னே தெரியலங்க. ஆனால் கெட்ட பழக்கம்லாம் இல்லைங்க, நல்ல மனுஷங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் மகாசக்தி யோகம். இதில் குரு திசையோ அல்லது சுக்கிர திசையோ அல்லது புதன் திசையோ வந்தால் இன்னும் பவர் அதிகம். அல்லது குரு லக்னமாகவோ அல்லது சுக்கிரன் லக்னமாகவோ வந்து புதன் லக்னமாக வந்தால் இன்னும் பவர்.
இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல சந்திரனுக்கு 12இல் சனி ராகு இருந்து தனித்த சுக்கிரனோ அல்லது புதன் குரு சேர்ந்த சுக்கிரனோ பார்த்தால் கண்டிப்பாக ஜாதகர் நல்ல நிலைமைக்கு வருவார். மகாசக்தி யோகம்னு பேர். பேரே பாருங்க, மகாசக்தி. சக்தினாலே பவர். அந்த எனர்ஜி வரக்கூடிய அளவில் ஒருவர் ஜாதகர் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் மாதிரி இருக்கும். அதுதான் மகாசக்தி யோகம். இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரிய பெரிய நிர்வாகங்கள் நடத்துறது. ஒரு ஊர்ல மிக பிரபலமான தொழிலதிபர்கள் இருப்பாங்க. அவங்க அந்த ஊர்லயே கௌரவமா இருப்பாங்க. அந்த ஊர்ல நடக்கக்கூடிய நல்லது விசேஷங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்குவாங்க. அந்த மாதிரி மகாசக்தி யோகம் செயல்படக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய வெற்றியும் சந்தோஷமும் நிலையான வெற்றியும் நிலையான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மகாசக்தி யோகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.